என்ன அங்குச்சாமி, ஊர்க்காரங்களுக்கு பூரா சளி பிடிச்சி செம்மறி ஆடு மாதிரி அச்சு புச்சுன்னு தும்முறாங்கன்னு கஷாயம் காய்ச்சி குத்திலாக்கு. ஐயா, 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 ஐயா. புதுசா வேலைக்கு சேர்ந்துருப்பாரு போட்டு கம்ப நிமித்திரவனுக்கு இருக்கிறான் பாச்சா.
அப்படி என்னையா ஊர்ல இல்லாத தப்ப அங்குச்சாமி மாமன் செஞ்சு விட்டாரு? இப்படி போலீஸ்ல புடிச்சு கொடுத்து அவரை தெருவுல இழுத்துக்கிட்டு போறத பாத்துக்கிட்டு இருக்கிறதா பெரிய மனுஷ தன்மையா?
யாரு புடிச்சு கொடுத்தா என்னென்ன, நாம போய் சாமியில கூட்டியாருவோம், நமக்கு செல்வாக்கு இல்லையா என்ன? வாண்ணே.
அது யாரா ஜாமீன் எடுக்க போறது? ஜாமீன் எடுக்கிறதுக்கெல்லாம் ஒரு முகம் வேணும். எங்க ஐயா முகம் மாறி சில முகர கட்டையெல்லாம் உள்ள போனா வெளியவே வர முடியாதுப்பா. அங்குச்சாமிக்கு துணைக்கு ஆள்லன்னு சொல்லி உள்ள வச்சு நொங்கு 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 நொங்க போற.
எச்ச சோத்து நாய எடுப்பு சோறு தின்னுட்டு என்னடா பேச்சு பேசுற?
ஐயா தப்பா நினைக்காதீங்க. பக்கத்துல பெரிய கருப்பு பேசிக்கிருந்தா கேட்டுக்கிருந்தா நான் இங்க சொல்லிக்கிறேன். இதுக்கு போய்
அவனை.
அடடடடடா, ஊர்ல இருக்கிற குமரி ஊரா ஒருமிக்க இங்கதான் குளிப்பாளுக போல இருக்கு.
ஊர்ல பாதிதான் மாமா.
டேய், உங்க அக்கால கட்டின பாவத்துக்கு உடுவு மாதிரி கூடவே ஒட்டிட்டு தெரியாடா. நாங்க என்ன ஓடியா போயிருவோம்? டேய், உடனே உரப்படி போடுறது கேட்க சொன்னடா, ஓடா. ஏலா குமரி பிள்ளைங்களா, குளிக்கிறீங்களா? குளிங்க குளிங்க குளிங்க. அழகான ஆத்தண்ணிய ஒரே நாள்ல மொத்த அழகாயிட்டாளுங்களே. ஏய், பார்த்து தேங்கடி, தோல் தேஞ்சு தண்ணிக்குள்ள வர போகுது. அட என்னடா காத்திய மாத்த ஈச மாதிரி இந்த இலையில ஆளுக. உட்காந்து குளிங்களா, உறவுக்காரன் தானே, தண்ணி பார்க்கலாம், நான் பார்க்கப்படாதாக்க. சரி சரி, நீங்க குளிங்கத்தா, நான் பார்க்கல. அடேங்கப்பா.
ஏய் பிள்ளைகளா, அங்க என்ன களை எடுக்கிறது விட்டு வந்து குளிச்சு குமாரம் போட்டுட்டு இருக்கிறவளுக்கா? போ போ போய் வேலையை பாப்பீங்களா? யார் அது? அங்குச்சாமி மாமனா? அட என்ன மாமா அது மொட்டை மாடியில வந்து முக்காட்டு போட்டு உட்காந்துருக்கீங்க?
ஆமா மருமகனே, இப்பதான் உங்க தம்பி பாறையில படுத்து பண்ணாங்குளி விளையாடிட்டு இருந்தாரு. நீங்க குளிக்கிற பொம்பளையில பார்க்க வந்தீங்களாக்க?
சேச்சா என்ன மாமா நீ வயசுக்கு தகுந்த பேச்சு பேசு மாமா. குளிக்க வந்தா
அது சரி அது சரி, நீங்க வேற எதுக்கு வர போறியே? வாங்க மருமகனே, வாயா.
என்ன ஏற்பாடெல்லாம் பலமா இருக்கே மாமா.
அட உட்காரையா. மாப்பிள, எங்க அக்கா ஒரு மாட்டு பாலை ஒரு மிக்க கொடுத்து என் மாப்பிள்ளையில சும்மா தலை தலைன்னு வளர்த்து வச்சிருக்கு. உடம்பு இருக்கிற அளவுக்கு மாப்பிள்ளைகளுக்கு விவரம் பத்தலையே.
என்ன மாமா அப்படி சொல்லிவிட்ட?
அட என்னய்யா, உன்னையும் உன் தம்பியை நம்பி ஒரு வயசு பிள்ளைய ராத்திரி பூரா ஒரு வீட்டுல போட்டு அடைச்சு வச்சிருந்தாலும் விடிய காலம் வரும்போது உங்கள் பொட்டலியாம கூட்டியாதே போல இருக்கு ஐயா.
ஆமாமா.
என்ன ஓமா ஓமா. மாப்பிள்ள, அந்த காலத்துல உங்க மாமன் வில்லு வண்டியை கட்டிக்கிட்டு வெள்ளாத்தி குளத்துக்கு சும்மா சல்லு சல்லுன்னு போனோம்னா வீதி குருத்தியா நின்னு வெள்ள வீசுவாளுக. விரல் குருத்தியா மாட்டியாந்துருவேன். நீ இந்த வயசுல விரல் சும்பிக்கிட்டு தெரியா ஐயா? ஆனா ஓஞ்சோட்டு பையன் எல்லாம் கல்யாணம் பண்ணி பிள்ளை ஓட்டி பத்து அதாவது பள்ளிக்கூடத்துக்கு போய் தெரியுது. அண்ணன் தம்பியை தென்னை மரம் மாதிரி வளர்ந்து நிக்கிறதே தவிர ஒரு ஆம்பளை லட்சணம் இல்லையே. கால காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி போடணும் ஐயா.
செய்வியாடா? செய்வியா? சொன்ன வச்சு கேக்குறியா?
ஐயோ கொலகார பாவி.
கேக்குறியா? கேக்குறியா?
இரியா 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 இரியா. என்னையா அது பச்சை பையில போட்டு கொலையாத்துக்கிட்டு இருக்க நீ? அடிச்சடியில 5 பேர்ல பயஞ்சா பயஞ்சு போச்சப்பா. மனுஷ பறவையா இருந்தா அவங்களுக்கு அறிவு ஒரு மானகட்ட பையன்.
நீ விடப்பா. சொன்ன பத்தி கேக்குறியா? கேப்பியா?
ஓடி போயிடா. டேய் ஓடிடுறா, சொன்னா கேளுடா. அட மட்டப்பயமவனே ஓடுறா. அட அயோக்கிய பயமவனே முட்டா பயமவனே ஓடுறா. அட வெங்கம் பயமவனே ஓடி போடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எவ்வளவு நெஞ்சழுத்த இருந்தா நீ உன்னை கையை காலை பிக்கிறே பேர மாத்திக்க நாப்பல பரதேசி பல.
எனக்கு உரிமை இருக்கு, உருத்து இருக்கு. என் மகனை நான் அடிப்பேன், உதைப்பேன். அத கேட்க நீ யாருடா?
ஐயோ ஐயோ அண்ணா அண்ணா உங்க தெரியாது வேணாம்னா.
என் மகனை அடிப்பியா?
வேணாம்னா.
அடிப்பியாடா? நீ யாரா என் மகனை அடிக்கிறதுக்கு? அடிப்பியாடா என் மகனை? குறுக்க வருவியாடா? வருவியா குறுக்க?
கடிக்காதியா கடிக்காதியா கடிக்காதியா.
வருவியா இனிமே?
அண்ணா ஓடிருந்த எங்க அப்பாவை நான் புடிச்சுக்கிறேன். அண்ணா ஓடிருந்த எங்க அப்பாவை நான் புடிச்சுக்கிறேன். ஓடிருந்த எங்க அப்பாவை நான் புடிச்சுக்கிறேன். ஓடிருந்த எங்க அப்பாவை நான் புடிச்சுக்கிறேன்.
என்னடா முணங்குற?
ஓடியா எங்க அப்பாவை நான் புடிச்சுக்கிறேன். யோ, எத்தனை வாட்டியா சொல்றது? கேனப்ப வளர்ந்த அளவுக்கு எவனுக்கும் அறிவு இல்ல.
இவனுக்கு அவன் அப்பனா இல்ல அவனுக்கு இவன் அப்பனா? ஐயா சோனையா தப்பு பண்ணிட்டயா. யாரா?
வணக்கங்க.
கும்பிட்டுக்கிறோம்.
வணக்கம் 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 வணக்கம். உன்னை போறவன் யாரா?
நம்ம இளையங்குடிக்காரங்க தான் மாமு.
களி இலையா குடிச்சந்தையில பொறி உண்டை ஊத்தவன்லாம் பொண்ணு கப்பேன்னு வீட்டுல உட்காந்துருக்கேன். ஆனா இவன் என்ன கல்யாணம் பண்றேன்? மூத்தவனை விட்டுவிட்டு இளையவனுக்கு கல்யாணம் பண்ணா பொறி உண்டை கணடா பொண்ணு கொடுப்பேன். அண்ணே, என் மக தேனு சடங்குக்கு கிளைக்கு தேங்க ஏட்டின மாமா கடா மாத்திரம் மொத்தம் 300.
300
மொய் பண்ண துண்டா 1 லட்சமாப்பா.
லட்சம்.
ஆக்கி வச்ச சோத்தையும் அவிச்சு வச்ச கறியும் நீங்க ஆள் இல்லாம ஊர் சனம் பூரா ஒரு வாரம் தின்னுச்சு.
இதெல்லாம் போஸ்ட் அடிச்சு தெரு தெருவா ஓட்டணும் மாமாய்.
அட நீ ஒருத்தன், நான் சொன்னாதான் ஊர்ல பெருமை பேசுறேன்னு ஒருத்தன் நம்ப மாட்டேன்றான்ல. ஏனே நீ கூட நம்ப மாட்டீல? பாத்தியா? வாங்க வாங்க. தேங்காய் பழ தட்டுக்கள், சர்வ பானைகள், குத்து விளக்குகள். வாங்க மருமேனே.
மாமனுக்கு கோவம் இல்லையே.
<laughs> அது ஒரு ஓரத்துல இருக்கு மருமேனே, அதுக்காக உறவு முறையை விட்டு கொடுத்துட முடியுமா? ஊர் மரியாதை கொஞ்சம் பயப்பட வேண்டியிருக்கா இல்லையா?
1000 பேர் அடைஞ்சு கிடந்தாலும் ஐயா வந்து நின்ற பிறகுதான் சபையே நிறைஞ்சு இருக்கு.
இந்த ஆளு தர சீர்வரிசையில தான் நாங்க சில்லாவை கட்டி ஆள போறோமாக்கோ.
பச்சை தண்ணியிலையும் உணர்ச்சிக்காக உப்பு போட்டு குடிக்கிறவனுங்க உரத்தோட இருப்போம். மழுங்குத்தனமா எவன் வீட்லயும் போய் கையை நினைச்சிட மாட்டோம்ல நாங்க.
சீ நாய்ங்களா, வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு சொல்ல துப்பு இல்ல, பேசுறாங்க பேச்சு அடிச்சு பல்லுக்களை உடைச்சு விட போகல.
அங்குச்சாமி பாவம் சின்ன பையனுக்கு கீழே குனிஞ்ச நேரம் பார்த்து பின்னால சுடு சாம்பல் அடிச்சு விட்ட அவங்க கீழே எரியறதை விட்டுவிட்டு மேல உரைக்குதுன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. மாட்டிட்டேன் இன்னைக்கு. வாங்கின காசை குடுக்க வக்கில்லாத கடங்கார நாய்க்கு கை கால் சுத்தம் கேக்குதா?
அடடே வாப்பா சோனையா, என்ன நல்லா இருக்கியா?
ஏ நல்லா இல்லைன்னா என்ன பண்ண போற நீ?
என்னப்பா தப்பா பேசிவிட்டேன்?
ஏ நீ தப்பா தான் பேச.
விடப்பா, தெரியாம கேட்டுவிட்டான்.
தெரிஞ்சே பேசுற நீ.
ஏன்பா இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
ஏ, நீ வேணா கோவப்படு, நீ வேணா கோவப்படு, நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
எப்படி என்ன பாக்குற? என்னடா என்ன பாக்குற? டேய், நாங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கரை கனவாலாம் அனலாயிரும்டா. காசு வாங்கின என்கிட்ட கை நீட்டி உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற? சரியான மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, நெஞ்சில முடி முளைச்சவனா இருந்தா வாங்கின காசை இப்ப தர முடியாதுன்னு என்கிட்ட சொல்றான். இப்ப இந்த இடத்துல சொல்லு பாப்பா, சொல்றா, நாங்கிற கில்லாடி தர முடியாதுன்னு சொல்றா.
முடியாது.
ரைட்டா விடுறா. இது 6 மாசத்துக்கு மேல சொல்லிக்கலாம்ல. 6 மாசத்துக்கு மேல சொல்லியிருந்தா பேசாம போயிருப்பல. நடந்து நடந்து மூணு தள்ளி போய். இல்லன்னு நான் என்ன சொல்றேன்னா, நீ யாரு நான் யாரு? ஒரு தாய் புள்ள. ஊருக்குள்ள நீ நானும் சண்டை போட்டான் பாக்குறவன் என்ன நினைப்பான்? அசிங்கமா நினைக்க மாட்டான்? என்னன்னு ஒண்ணுக்குள்ள ஒண்ணுன்னா பழகிட்டு என்ன அப்படி காசு பணம் பெருசா நமக்கு? போன வீட்டுக்கு போனேன் நான், இதெல்லாம் உடனே மறக்க கூடியவனே. போன வீட்டுக்கு போனேன்.
நீ போட்டா வெண்ண.
சரி விடு, நீ சொன்ன போயிட வேண்டியதானே, கழுதை விடு, அவ்வளவுதானே. வரட்டா? கடன் கொடுத்தா கேட்கப்படாங்கிற. ஐயா ஐயா வேண்டாம் ஐயா, வேண்டாம். சரித்திரம் உங்களை சாமின்னு சொல்லணும்யா, குலகாரேன்னு சொல்லிடக்கூடாது. இத்தனை வருஷமா உங்க வீட்டு உப்ப தின்னுபிட்டு நீங்க ஏவன வேலையெல்லாம் தட்டாம செஞ்ச வேலைக்காரன் நாய் சொல்றியா. இந்த ஒரு நிமிஷம் மட்டும் நான் சொல்றத நீங்க கேளுங்கய்யா. இந்த மிருகத்தை கொன்னு உங்க கைய கரப்படுத்திக்கிறாதீங்கய்யா. உங்க கையில அருவா இருக்கலாமா? வேண்டாம் ஐயா, விட்டுருங்க ஐயா.
அண்ணே டவுசர் ஓட்டண்ணே, இங்க வாங்க அண்ணே.
என்னண்ண
ஓடு ஓட்ட சுப்பிரமணிய வீடு எங்கண்ணே இருக்கு?
ஓடு போட்ட சுப்பிரமணி வீடா? நம்ம சுப்பிரமணி வீடா?
ஆமாண்ணே.
அவர் வீடு இங்க இருந்து நேர போனோம்னா அங்க ஒரு ஐயனார் கோயில் இருக்கு.
போனோம்ண்ணே. இருக்குண்ணே.
அங்க இருந்து ஒரு சின்ன சந்தில திரும்பணும்னா ஒரு டீ கடை இருக்கு.
திரும்பணும்ண்ணே. இருக்குண்ணே.
அங்க இருந்து ஒரு சின்ன சந்தில திரும்பணும்னா ரெண்டு வீடு தாண்டி சுப்பிரமணிய வீடு தான்.
திரும்பணும்ண்ணே. இங்க இருக்குல்ல சார்.
பல்ல கீழே போட்டாம போங்க.
இப்படி விவரம் சொல்ற இந்த ஊர்ல யாருமே இல்லண்ணே.
அங்க இருந்து மஞ்ச பையோட வந்திருக்காயா.
அண்ணே தலைப்பா கட்டுண்ணே.
என்னண்ணா?
நீங்க சொன்ன மத்ததெல்லாம் புரிஞ்சிருச்சுண்ணே. இந்த ஐயனார் கோயில்னு சொன்னீங்கன்னா அது எங்கனக்குள்ளண்ணே இருக்கு?
எது இங்க இருந்து போனவொன்னு முத முத ஒரு ஐயனார் கோயில் இருக்குன்னு சொன்னேன், அதான் புரியலையா?
ஆமாண்ணே, புரிஞ்சிருச்சுண்ணே.
மத்தெல்லாம் புரிஞ்சு போச்சு.
இங்க இருந்து போனோம்னா மொத மொத ஒரு தண்ணி கிணறு வரும்.
போனோம்ண்ணே வருதுண்ணே.
அங்க இருந்து வலது பக்கம் திரும்பினோம்னா ஒரு முளை கூட்டு திண்ண வரும்.
திரும்பணும்ண்ணே. வருதுண்ணே.
அங்க இருந்து இடது பக்கம் திரும்பினோம்னா ஒரு 5ஆம் கிளாஸ் பள்ளிக்கடை வரும்.
திரும்பணும்ண்ணே. வருதுண்ணே.
அங்க இருந்து 2 வீடு தாண்டி ஐயனார் கோயில்.
இங்கனக்குள்ள தானே.
இப்ப நான் சொன்னதெல்லாம் விளாவரியா புரிஞ்சிருச்சா?
பிரிஞ்சிருச்சுண்ணே.
காலங்காத்தால என் உசுர புடிங்கி திங்கிறதுக்குன்னு ஒருத்தன் வந்திருக்காயா?
அண்ணே தப்பா நினைச்சுக்காங்கண்ணே, இந்த இடையில தண்ணி கிணறுன்னு ஒண்ணு சொன்னீங்களேண்ணே, அது எங்க இருக்குன்னு?
டேய், இடையில இல்லடா, முதல்ல
அந்த கர்மம் தானே தெரிய மாட்டேங்குது.
இப்ப நீ சுப்பிரமணிய வீட்டுக்கு தானா போகணும். உன்னை கொண்டு விட்டுட்டு மத்தவளை பாக்கண்டா. வாடா.
அண்ணே அண்ணே ஏ அண்ணே, அட விட போனாங்க போற இடம் குடிக்க வேலையை போய்க்கிருக்க, போற வெளில கரும்பு தோட்டத்து சும்மா இருக்கே. உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா நான் போறதுக்கு வர்றதுக்கு வசதியா இருக்குமான்னு கேட்டேன், சும்மா கடன் துள்றியே.
கரும்பு தோட்டத்துல நானு சும்மா இருக்கேன், நீ பையனோட ஜோலி அலைகிற. இன்னைக்கு உன்னை வகுந்து வீடு மாம்பட்டி எடுத்து இன்னைக்கு உன்னை கண்ட கண்டமா வெட்டாம.